Hi hello friends, இன்றைக்கி எங்கள் ஊரில் நடந்த ஃபங்க்ஷனை பற்றி பார்க்கலாம். இது வந்து திண்டுக்கல் மாவட்டம் முத்தழகுபட்டியில் இருக்க செபஸ்தியார் கோயில். இது இது வந்து எங்கள் பாப்பாவை வந்து அந்த கோயிலில் வந்து ஏல விட்டு எடுத்தோம். அடுத்து சமைக்கிறது எல்லாத்தையும் பார்க்கலாம். தக்காளி அவ்வளோ இருக்குது பார்த்தீங்களா? அதான் தக்காளி அரைக்கிற மிஷினு, வெங்காயம் அரைக்கிற மிஷினு, இதெல்லாம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாத்தையும் அரைச்சி வச்சுருக்காங்க. அந்த வெங்காயம் அது எல்லாத்தையும் அரைச்சி வச்சுருக்காங்க. அப்புறம் அந்த புளி இதெல்லாம் அப்படியே வடிகட்டி அதெல்லாம் தனியாக எடுத்துக்கிறாங்க. அப்புறம் கத்திரிக்காய், புதினா, கறி முதற்கொண்டு எல்லாத்தையும் இங்கே எனக்குள்ளே கொண்டு வந்து சமைக்கிற இடத்துல வச்சுருவாங்க. இது ஃபுல்லுமே சமைக்கிற இடம் தான். அது ஃபுல்லுமே அடுப்பு அந்த இது எல்லாம். இவங்க எல்லாருமே வந்து எங்கள் ஊருக்காரங்க தான். தனியாக வந்து யாரும் இதுக்காண்டி வேலையாள்லாம் போட மாட்டாங்க. எங்கள் ஊருக்காரங்க தான் இது எல்லாமே சமைச்சு போடுவாங்க. இது கொடிமரம். இது ஃபுல்லாக எங்கள் ஊர் ஆளுகளே சமைச்சு சமபந்தி முறையில் சமைச்சு போடுவாங்க எல்லாத்துக்கும். இங்கே வந்து எல்லாத்துக்குமே பாகுபாடு இல்லாமல் சபமன் சமபந்தி முறையில் சமைச்சு போடுவாங்க. எல்லோரும் ஒவ்வொரு வேலையை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இந்த அக்கா வந்து எங்கள் ரிலேட்டிவ், அவங்கள பார்த்தோன்னே ஒரு ஃபோட்டோ எடுத்தோம். அவங்களுக்கு காமிக்கிறேன். அடுத்து அடுத்து வந்து வெளியூர் ஆளுக சாப்பிட்ற மாதிரி ரெடி பண்ணியிருப்பாங்க ஸ்கூலுக்குள்ளார. அங்கே வரிசையை பாருங்கள், எவ்வளோ பேர் வரிசையில் நிற்கிறாங்கன்னு. ஒரு செவன் தேர்ட்டி செவன் ஒரு செவன் தேர்ட்டிக்கெலாம் சாப்பாடு போட ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடியே கூட்டத்தை பாருங்கள். இதுதான் கோயிலோட வியூவு. முன்னாடி இருக்க என்ட்ரன்ஸ் இது இந்த இது. அடுத்து வந்து அந்த சாப்பாடெல்லாம் கொட்டி பரப்பி வச்சுருக்காங்க பாருங்கள். அதை எப்படி இது பண்ணி நலநந்திக்கா வந்து விளாண்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் இதுக்குள்ளே வந்து மீனெலாம் விட்டுருப்பாங்க. கொடிமரம் இது. கொடிமரத்துக்கு அடியில் இந்த இதெல்லாம் செட் பண்ணி வச்சுருப்பாங்க. நல்லாயிருக்கும் உள்ளே. ஃபிஷ்ஷெலாம் அங்கிட்டு ஒளிஞ்சிருக்கு, எல்லாம் பெரிய பெரிய மீனாக அந்த பக்கம் ஒளிஞ்சிருக்கு. தண்ணி நிறையா ஊற்றிருந்தாங்க, தண்ணி கம்மியாக இருக்குது. இதெல்லாம் அருவமனை. இதெல்லாம் விடிய விடிய எல்லாருமே ஊராளுக எல்லாருமே சேர்ந்து ஒன்றா வெங்காயம், இந்த கத்திரிக்காய், இந்த இதெல்லாம் எல்லாத்தையும் அறுத்து வச்சுருவாங்க. இந்த கறியெலாம் கொண்டு போகிறாங்க. இவங்கெல்லாம் வந்து பக்கத்து ஊருக்காரங்க, கறி வெட்டுறதுக்குனே வருவாங்க வருஷம் வருஷம்.
கறி வெட்டி கொடு எல்லாம் இருக்குது இதில். நான் ஃபுல்லாக இந்த வீடியோ காமிக்கலை, இதாக இருக்குன்றதுனால கொஞ்சம் இதாக இருக்கும்னு. க்ளீனிங் க்ளீனிங் எப்போ பார்த்தாலும் அது ஒருத்தவங்க பண்ணிகிட்டே இருந்தாங்க, தண்ணி தேங்க விடாமல். அடுத்து சமைச்சு இந்த இவங்க தான் எங்கள் வீட்டுக்காரவங்க. எங்கள் வீட்டுக்காரவங்க எப்போயுமே வருஷம் வருஷம் போயிடுவாங்க. இங்கே இது கொதிக்கிற குழம்பு எப்படி இருக்குது பார்த்தீங்களா? தனியாக எல்லாத்தையுமே பிரித்து எடுத்துருவாங்க. தனியாக பிரித்து எடுத்துகிட்டு இத்தனை டோக்கனுக்கு ஒரு டோக்கனுக்கு ஒரு கப்பு அளவுக்கு கொடுக்கறதுக்காண்டி தனியாக கறியெல்லாம் பிரிச்சுருவாங்க. என் தங்கச்சி ஒன்று கேட்டால் தெரில எப்படி தூக்கிட்டு போகிறாங்க பாருங்கள். இதெல்லாம் அந்த அந்த தண்ணி பிடிச்சி வச்சுருக்க இடம், நல்ல தண்ணி இதெல்லாம் பிடிச்சி பிடிச்சி வச்சுருந்தாங்க. இதை கிச்சனோட அந்த அங்கே சமைக்கிறாங்கள்ல அந்த அந்த இடத்தோட வியூ. இவங்க எல்லாருமே உள்ளே சமைச்சிட்ருக்கவங்க எல்லாருமே எங்கள் ஆளுங்க தான், எங்கள் ஊர் ஆளுங்க. இங்கே யாரும் அந்த இதெல்லாம் இல்லை. காலில் செப்பல் கூட உள்ளே கிச்சனில் போடவே இல்லை பாருங்களேன். செப்பல் போடாமலே வேலை செஞ்சாங்க எல்லாருமே. இந்த பக்கம் இருக்க அந்த ஒரு தாத்தா ஒரு வெள்ளை கலர் சட்டை, அங்கிட்டு இருக்கிறதெல்லாம் வந்து உள்ளூர் ஆளுங்க வந்து டோக்கன் கொடுத்து வாங்குறதுக்காண்டி அந்த இடத்த ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு நான் இந்த சமைக்கிறதுல என்னென்ன இன்க்ரீடியன்ட் போடுறாங்க, என்னென்ன சமைக்கிறாங்க, இதில் போட்டு சமைக்கிறாங்க அப்படின்றத காமிக்கிறேன். அந்த அண்ணன் மொதல் கொட்டுறாங்கல்ல, அது வந்து வெள்ளைப்பூடு, வெள்ளைப்பூடு இஞ்சி அதுலேயே இருக்கும். வெங்காயம் இன்னொருத்தவங்க எடுத்துகிட்டு வராங்கள்ல அது வெங்காயம். இவ்வளோ பேசணுன்னு அளவு இருக்கும், அந்த பேசன அளவுக்கு கொட்டுவாங்க. இந்த கொட்டுறாங்க பார்த்தீங்களா? என்னால் ஒரு அளவுக்கு நான் வீடியோ எடுத்திருக்கேன் இந்த சமைக்கிறத. என்னால் நின்று எடுக்கவே முடியல, எனக்கு வெக்க தாங்கவே முடியல. அந்த வெங்காயம் கொட்டுறாங்களா, அவ்வளோ ஒரு ஹீட்டு. நான் போய் மறுபடியும் அந்த அண்ணன்ட்ட கேட்டேன், அண்ணா என்ன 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 போடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அண்ணன் சிரித்தாங்க. தக்காளி போடுறாங்க பாருங்கள். தக்காளி விற்கிற விலைக்கு எத்தனை பேசன் தக்காளி கொட்டுவாங்கன்னு பாருங்களேன். நான் முன்னாடியே நம்ம வீடியோவில் பார்த்தோம் பார்த்தீங்களா, எவ்வளோ தக்காளி இருந்துச்சு. தக்காளி மட்டுமே எவ்வளோ ரேட்டுக்கு வாங்கினதா சொன்னாங்க. நான் நியூஸ் பேப்பரில் பார்த்துட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன் நெக்ஸ்ட்டு வீடியோவில். தக்காளி ரெண்டு பேசனா. இது எல்லாருமே எல்லாருமே ஆளுக்கு ஒவ்வொன்று ஸ்பான்சர் பண்ணுவாங்க. வெங்காயம், அரிசி எல்லாருமே. கெடா வந்து நானூறு கெடாவுக்கு வந்துச்சுன்னு சொன்னாங்க. சங்கத்தாளுக எல்லாம் கொண்டு வருவாங்க. இதுக்கு சங்கம் அந்த மாதிரிலாம் இது பண்ணி இது மசாலா பொடி கொட்டுறாங்க பாருங்கள். மூணு ரெண்டு கொட்டிட்டாங்க.
கிண்டி விடுவாங்க. முன்னாடியே எண்ணெய் ஊற்றிட்டாங்கன்னு நினைக்கிறேன். நான் பாதியில் தான் வீடியோவில் போனேன். கொஞ்சம் லைட்டாக வதங்கினோடனே வேறு வேறு என்னத்தை கொட்டுறாங்கன்னு தெரில. ஆ உப்பு போட போகிறாங்க. கொஞ்ச நேரம் கழித்து உப்பு போடுவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆ உப்பு போடுறாங்க பாருங்கள், எவ்வளோ உப்பு, கரெக்டாக அளவு தெரியும். யாருனாலும் குறிப்பிட்ட ஆள் இருப்பாங்க அதுக்கு மட்டும், இன்க்ரீடியன்ட் கலக்கிறதுக்கு மட்டும். என்னால் ஒரு நைட்டு ஃபங்க்ஷனை மட்டும்தான் என்னால் வியூ பண்ண முடிஞ்சிச்சு, அதாவது வீடியோ எடுக்க முடிஞ்சிச்சு. பகலையில் நான் நான் ஒர்க்குக்கு போயிட்டனால என்னால் இது பண்ண முடியல. பகலையிலலாம் இன்னும் சூப்பராக இருக்கும். பசங்க எல்லாமே ஆடிக்கிட்டு அந்த கெடாவை கொண்டு வரப்பே பயங்கரமாக கொண்டு வருவாங்க. நல்லாயிருக்கும். அந்த அந்த வீடியோலாம் பார்த்தா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். சப்போஸ் உங்களுக்கு எனக்கு அந்த வீடியோ கிடச்சிச்சின்னா நான் உங்களுக்கு அதை நான் போடுவேன், வீடியோவை அப்லோட் பண்ணுறேன். விறகை பாருங்கள் எவ்வளோ பெருசாக இறங்கி எவ்வளோ பெருசாக விற்கிறாங்க பார்த்தீங்களா? அது எல்லாமே அடுப்பு, எல்லாருமே இந்த அடுப்பு வந்து அவங்க, அதாவது எங்கள் ஊர் ஆளுங்களே அதை ரெடி பண்ணுவாங்க. அந்த அடுப்பு எப்பயுமே அந்த அடுப்பு அங்கனக்குள்ளேயே தான் இருக்கும். கழுவி ஒவ்வொரு தடவையும் கழுவி ப்ராப்பராக கழுவி இதாயிரும். அந்த அந்த பிளாக் கலர் சட்டை போட்டிருக்காங்கல்ல, அவங்க மேலே அந்த இது அப்படியே தெரிச்சிரும். இப்போ போய் அவங்க போய் அதை கழுவிட்டு மறுபடியும் இன்னொருத்தவங்க வந்து கழுவி கீழே ஊற்றுவாங்க. சட்டுன்னு தெரிச்சிரும் கண்ணில், அவங்க கண்ணில். அதனால் அவங்க போயிட்டாங்க அந்த பக்கம். இவங்க வந்து கழுவுவாங்க இன்னும். அவ்வளோ பெருசாக கழுவணும்ல. இந்த அவங்க மூஞ்சியை கழுவிட்டுருக்காங்க. ஓ அடுத்து ஆ அடுத்து கறியை கொட்டுறாங்க பார்த்தீங்களா? ஒரு கூடை, ம் இதுலேயே ஒரு மூணு கூடை கொட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம், மூணு கூடை தான் கொட்டுவாங்க. ரெண்டுன்னு சொல்கிறாங்க, என்னன்னு ஒன்றும் தெரியல. இந்த பக்கம் அதை கழுவி சாய்ச்சிட்டாங்க. ஆ மூணாவது கூடை.
நல்லா இது வெந்ததுக்கப்புறம் நான் இப்போ தான் போய் என்னப்பா இன்னும் அடுத்து எவ்வளோ இது இன்னும் அடுத்து என்னென்ன கலக்குவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். அதுக்கு அந்த அண்ணன் சிரிச்சிட்டாங்க. அடுத்து தண்ணிலாம் எல்லாம் பண்ணுறாங்க. இந்த கறி கொஞ்சம் நேரம் வெந்ததுக்கப்புறம் தேங்காவும் அந்த புளியும் போட்டு கொஞ்சம் நல்லா கொதிக்க விட்டு இறக்கிடுவாங்க. அவ்வளோதான். இந்த தண்ணி கொஞ்சம் இதாக தான் இருக்கும் குழம்பு. ஆனால் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் ஊர்லெலாம் ஒரு வாரத்துக்கு வரைக்கும் வச்சு சாப்பிட்டுக்குவாங்க சூடு பண்ணி. அவ்வளோ ஒரு சா நல்லாயிருக்கும் குழம்பு. கிண்டி விட்டுட்டே இருந்தாங்க அடி பிடிக்க விடாமல். பின்னாடிலாம் பாருங்கள் எவ்வளோ கிச்சன், எத்தனை எத்தனை அடுப்பு இருக்குதுன்னு பாருங்கள் ஃபுல்லாகவே. அவ்வளோதான், க்ளோஸ் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன் வேகிறதுக்காண்டி. இந்த இது இந்த பின்னு இந்த பின்னு நிறையா தான் குழம்பு கொண்டு போவாங்க. வெளியே வெளியூர் ஆளுங்க சாப்பிடுவாங்கன்னு சொன்னேன்ல, அந்த இடத்துக்கு கொண்டு போவாங்க எல்லாத்தையுமே. இங்கேருந்து வெளியூர் ஆளுகளுக்கு தனியாக பந்தி இருக்குது. அப்புறம் இப்போ உக்காந்து சாப்பிட்றவங்களுக்கும் இங்கே பந்தி தனியாக இருக்கும். ஊர் ஆளுகளுக்கு தனியாக இங்கே இருக்கும். பரிசீட்டுக்கு தனியாக வந்து எல்லாமே பண்ணுவாங்க. நாலு இடம்னு நினைக்கிறேன். மொத்தம் நாலு நாலு இடத்துல சாப்பாடு போட்டாங்க. இந்த நாலு இடத்துக்கும் இந்த ஒரு இடத்துல இருந்து தான் சமைச்சு போகும். எல்லாமே ஏற்கனவே ப்ரிப்பேர் பண்ணி காலையில் காலையில் இல்லை ஒரு மத்தியானம் போல் சமைக்க ஆரம்பிச்சிருவாங்க. சமைக்க ஆரம்பித்தாங்கன்னா விடிய விடிய சமைச்சு போடுவாங்க. இதான் ஒரு ஹைலைட்டு. விடிய விடிய சமைச்சு போடுவாங்க. வெங்காயம் வெட்டிக்கிட்டே இருக்காங்க பார்த்தீங்களா? வெட்டிக்கிட்டே இருப்பாங்க விடிய விடிய. இந்த இதெல்லாம் கொஞ்சம் நான் நைட்டு கொஞ்சம் நான் என்னால் வீடியோ எடுக்க முடியல. இது நைட்டு நைட்டு.